Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான். எஸ் ரைட், புதுசாக ஒரு பிளேயர் சைன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் சாயங்காலத்துலேருந்து மெசேஜ் போட்டிங்க, அவரை பற்றி பேசுங்க, யார் சார் இந்த உர்வில் பட்டேல் அப்படின்னு. ரைட், மூணாவது ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்திருக்காரு CSKக்கு. அதை பற்றி கொஞ்சம் பார்த்துருவோம். யார், என்ன, ஏது, என்ன பண்ணியிருக்காரு, என்ன பண்ணுவார், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு, எவ்ரி திங் ஃபார் you. இது இல்லாமல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சால் என்ன பண்ணணும், எனக்கு சொல்லணும், நானும் தெரிஞ்சுப்பேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுப்பாங்க. ரைட், இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குது. என்ன அது? 10th position CSK இப்போது ஸ்டாண்டிங்கில் சொல்கிறேன் ரேங்கிங்கு. நல்ல வேலை மொத்தமே 10 டீம் தான். எனிவே, இப்போ அந்த உர்வில் பட்டேல் எதுக்கு சைன் பண்ணியிருக்காங்கன்னா, Vansh Bedi இன்ஜூர் ஆகிட்டாராம். ஸோ Vansh Bedi இது வரைக்கும் விளையாட வேறு இல்லை CSKக்கு. அன்ஃபார்ச்சுனேட். ஏன்னா ஆர்சிபிக்கு எதிராக பிளேயிங் லெவனில் கூட ஒரு பேரை எழுதிட்டாங்களாம். இன்ஃபேக்ட் அப்போ லாஸ்ட் மூமெண்ட்டில் ஏதோ லிகமெண்ட் டேர் ஆயிருக்கு, இன்ஜூரி ஆனதுனால இப்போ கூட விளையாண்டாருன்னு நிறையா நியூஸ் பேப்பரில் போட்டிருக்காங்க. அந்த உர்வில் பட்டேல் வந்து வெரி குட் பிளேயர். அவரை பற்றி நிறையா அலசி ஆராய்ஞ்சேன். அண்ட் ஆல்ரெடி இது மூணாவது ரீப்ளேஸ்மெண்ட். ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு பதில் ஆயுஷ் மாத்ரே வந்தார். வெரி குட் பிளேயர், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி குர்ஜப்னீத் சிங் இன்ஜூரி ஆனார், டெவால் பிரேவிஸ் வந்தார். கேட்செல்லாம் வர பிடிச்சார் பயங்கரமாக. ஆச்சா, இப்போ இந்த பையன் வந்திருக்காப்புல வன்ஷ் பேடிக்கு பதில் உர்வில் பட்டேல். இவருக்கு 26 வயசு ஆகுது. இவர் என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணான்னு போகிறதுக்கு முன்னாடி இன்னும் குட். இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, இப்போ எடுத்து என்ன சார் ஆக போகுது, அதான் முடிஞ்சு போச்சு தோதர், அதெல்லாம் மறந்துடுங்க. இந்த டோர்னமெண்ட் விடுங்க. இப்போ அடுத்த சீசன் வரப்போதில்ல, அடுத்த சீசன் வந்து மெகா ஆக்ஷன் கிடையாது, எல்லாரும் இருப்பாங்க ஆக்ஷனுக்குன்னு. ஸ்ரேயஸ் வருவார், KL ராகுல் வருவார், யசஸ்வி ஜெய்ஸ்வால் வருவார், பேட் கமின்ஸ் அப்படிலாம் கிடையாது. டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மாலாம் யாராவது ரிலீஸ் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வருவாங்க. ப்ளஸ் இந்த ஒரு வருஷத்தில் டொமஸ்டிக்கில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களே, அது இந்தியாவாகட்டும் ஓவர்சீஸ் ஆகட்டும், அந்த மாதிரி தான் பிளேயர்ஸ். பொல்லார்ட்லாம் அப்படி தான் வந்தார் மும்பை இந்தியன்ஸுக்கு. வெஸ்ட் இண்டீஸ் கூட விளையாடல அவர் அப்போ. அந்த மாதிரி பிளேயர்ஸ் தான் வருவாங்க. இப்போ இப்பயே இந்த மாதிரி பிளேயரை எடுத்து வச்சுக்கிறது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் அது. ஃபார் எக்ஸாம்பிள் டெவல் பிரேவிஸ், இனிமேல் யாரும் தர முடியாது அவரை, நமக்கு தான். அதே மாதிரி இந்த உர்வில் பட்டேல் ஆகட்டும், Ayush Mhatre, it's very good sign next வரப்போகிற சீசனுக்கு. ரைட், அண்ட் இப்போ இவர் என்ன பண்ணாரு பார்ப்போம். அது முன்னாடி 2 நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். 5 கப்பு ஜெயிச்ச மும்பை இந்தியன்ஸ் டாப்பில் இருக்குது, CSK பாட்டமில் இருக்குது ஏன்னு ஃபுல்லாக என்னோட அனலைசேஷன் கொடுத்தேன். நிறைய பேர் ஒத்துக்கிட்டீங்களா, உங்கள் ஒப்பீனியன் கொடுத்தீங்களா? எல்லாரும் ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஒருத்தர் மட்டும் நேர் போட்டார், ஃபஸ்ட் டைம் வந்து இருக்கார், போட்டிருக்காரு அவர். எனக்கு என்ன தெரியும், நீ என்ன பண்ணார் தெரியுமா அம்பேரு, அதெல்லாம் கேட்க மாட்டியா, அப்படி போட்டார், அவுட்டு கொடுத்துட்டாரு, இது கொடுத்துட்டாரு, என்ன ஆப்ஷனில் தப்பாக எடுத்தாங்க, எல்லாம் கரெக்டாக தான் எடுத்தாங்கன்னு டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தார். நீலாம் எதுக்கு பேச வர கிரிக்கெட்டை பற்றிலாம் அப்படின்னு. அவருக்கு சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான், எப்போதும் சொல்கிறது தான், பிடிக்கலையா பார்க்காத, சிம்பிள். இப்போ டிவியில் பார்த்துட்டு இருக்கீங்க ஒரு ப்ரோக்ராம், பிடிக்கலன்னு என்ன பண்ணுவீங்க? வேறு சேனல் போவீங்க, இல்லை டிவி ஆஃப் பண்ணுவீங்க, இல்லை டிவி ஸ்டேஷன் ஃபோன் பண்ணி அவர் கேட்பார் பேருக்கு, ஏன்பா இதை போடுறேன், எனக்கு பிடிக்கல இந்த ப்ரோக்ராம் வேறு போட்டுன்னு. அவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாரோ, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கேட்க மாட்டாங்க டிவி சேனல்லாம். இந்த மாதிரி ஆளுங்க நான் பதில் சொல்கிறேன் பாருங்கள், என்ன என்ன கேட்கணும்.
அண்ட் அதே எக்ஸாம்பிள் தான். அப்பா என்ன திட்டுறாரு, ஏன்டா ஃபெயில் ஆனா? விஸ்வேஷ் பாஸ் ஆகிட்டான்ப்பா, அவன் டீச்சருக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னு. நீ ஏன்டா ஃபெயில் ஆன? ஃபீஸ் நான் தானே கட்டுறேன், உன்னை பற்றி ஏன்டா ஃபெயில் ஆகிட்டேன்னு கேட்டால் அவன் ஏன் பாஸ் அப்படி பாஸ் ஆனான்னு சொல்லிட்டு இருக்க. அதே கதை தான். நீங்கள் லாஸ்ட் வந்தீங்க, அதை ஆராய்ங்க. உன் தவிர முதல்ல ஆராய், அப்புறம் எதிரோட ப்ளஸ் பாயிண்ட்லேருந்து என்ன எடுத்துக்கணும் எடுத்துக்கணும். அதுதான் வாழ்க்கைக்கே உதவும். லீவ் அலோன் ஸ்போர்ட்ஸ், ஃபேமிலிக்கும் சொல்கிறேன், அஃபிஷியல் ஆகட்டும், கேரியர் ஆகட்டும், எஜுகேஷன் ஆகட்டும், whatever you do, accept your mistake, learn from the mistake, don't repeat the mistake. இதுதான். அதை விட்டுட்டு எதிராளியை வந்து முள் குத்துச்சு சார், முள் வந்து நம்மளை குத்தா நம்ம தான் காலை வச்சிருப்போம், ரயில் மோதிருச்சு, நம்ம தான் தண்டவாளத்தை தாண்டி இருப்போம். அதே எக்ஸ்கியூஸ் அந்த ஆளுக்கு தெரியிட்டு இருந்தால் அதை போடுறேன் நான். பிடிக்கல பார்க்காதீங்க, சிம்பிள், அவ்வளோதான். அவன் யாரும் ஃபோர்ஸ் பண்ணல. போய் பிக் பாஸ் பாருங்க உங்களுக்கு பிடிச்சதை. எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் விஸ்வேஷ் பாஸ் ஆனது காரணம் டீச்சர் தான் பண்ணிட்டு அப்புறமா ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா சப்பானி வளர்த்தா மயில் அப்படின்ற மாதிரி இருக்குது அந்த ஆள் பேசுறது. இதுக்கு வந்துடும், நம்ம தேவையில்லாத டாபிக் டிவைட் ஆயிடுறேன் இவங்களால. Right. And who is Urvil Patel? Right, base price 30 லேக்ஸ்க்கு எடுத்திருக்காங்க. ஒரு வாரம் முன்னாடியே 3 பேரை கூப்பிட்டுருந்தாங்க ட்ரையல்ஸுக்கு. அதில் ஒருத்தர் இவர் வந்து 28 பால் 100 அடிச்சிருக்காருங்க சையத் முஷ்தாக் அலியில். ஃபாஸ்டஸ்ட் T20. நம்ம 28 டாட் பால் விளாட்றோம் இப்போது மினிமம். இவர் 28 பால் 100 அடிச்சிருக்காரு. யாருக்கு விளையாண்டாரு கேட்பீங்க, குஜராத்துக்கு விளையாண்டாரு. அண்ட் திருப்பூரான்ற டீமுக்கு எதிராக 113 ஆஃப் 35 balls, 7 4 12 6 match ஜெயிச்சிட்டாங்க குஜராத்துக்கு. யார் தெரியுமா குஜராத் கேப்டன் இருக்கு? அக்ஷர் பட்டேல். இப்போ டெல்லி கேப்டன் அவர் தான் கேப்டன் இருக்கு. அவங்க திரிபுரா வந்து 155 for 6 1 அடிச்சாங்க. இவங்க சேஸ் பண்ணிட்டாங்க. அவங்க 152 சேஸ் பண்ணிட்டாங்க. 10 ஓவர் அடிச்சாருன்னா பாருங்க, பிரமாதமான ஹிட்டர், விக்கெட் கீப்பர் வேற அவர். அது மட்டும் இல்லை, அது சையத் முஷ்தாக் அலி டோர்னமெண்ட் போன வருஷம் நடந்ததில் தான் அவர் அடிச்சது ரெக்கார்டு 28 பால் 100. தமிழ்நாடுக்கு எதிராக ஒரு மேட்ச் இருந்தது, குஜராத் வர்சஸ் தமிழ்நாடு. குஜராத் 133 எடுத்தாங்க, தமிழ்நாடு 114 ஆல் அவுட். அதுலேயும் இந்த உர்வில் பட்டேலில் 25 பால்ல 26, 2 4 1 6 அடிச்சாரு. 19 ரன்ல ஜெயிச்சிட்டாங்க குஜராத். இவ்வளோக்கு அந்த தமிழ்நாடு பவுலர்ஸில் வந்து சந்தீப் வாரியர், குர்ஜப்னீத் சிங், சாய் கிஷோர், வருண் சக்கரவர்த்தி, எம் முகமது இவங்களாம் இருந்தாங்க. டீம்லேயே பாபா இந்திரஜித், ஜெகதீஷன், ஷாருக் கான் தான் கேப்டன், விஜய் சங்கர், மணிமாறன் சித்தார்த், சாய் சுதர்ஷன், ஆண்ட்ரூ சித்தார்த் இருந்தார் அதில் அந்த ஸ்குவாடில் சொல்கிறேன். ஸோ அவங்க இவர் வந்து எல்லா பெரிய பெரிய பிளேயர்லாம் விளையாடிருக்காரு. அந்த அளவுக்கு அவருக்கு ஸ்டஃப் இருக்குது. 26 வயசு ஆகுது. இதில் மட்டும் ஒரு 100 அடிக்கலங்க. விஜய் ஹசாரேலே ஒரு ஃபாஸ்டஸ்ட், செகண்ட் ஃபாஸ்டஸ்ட் 100 அடிச்சிருக்காரு. அருணாச்சல் பிரதேஷ்க்கு எதிராக 2023 நினைக்கிறேன். 41 பால்ல 100, செகண்ட் பெஸ்ட்டு. 160 சேஸ் பண்ணாங்க அவங்க. 13ல் சேஸ் பண்ணிட்டாங்க அருணாச்சல் பிரதேஷ்க்கு எதிராக. ஆமாம், சரி, செகண்டு ஃபஸ்ட்டு யாரும்பீங்க? கணிக்கவே முடியாது, இருந்தாலும் சொல்லிடுறேன். யூசுப் பதான். யா, 40 பால்ல 100 அடிச்சிருக்காரு. அவர் தான் ஃபர்ஸ்ட் விஜய் ஹசாரேல ரெக்கார்டு சொல்கிறேன். ரைட், இவரோட ஓவரால் கேரியரை பார்த்துருமா கடகடன்னு, அது ரொம்ப முக்கியம். யார் ஒருத்தர் ஃபஸ்ட் கிளாஸ் நல்லா விளையாடுறாங்கன்னா என்ன மாதிரி ஃபார்மேட் கூட விளையாடலாம். அதுக்கு உதாரணம் நிறைய இருக்குது. இவர் இன்னொரு உதாரணம். விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வேறு. இவர் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் 10 மேட்ச் விளையாடிருக்காரு. 423 run, highest score 140, strike rate 68.5. 5 நாள் கிரிக்கெட், 4 நாள் கிரிக்கெட்டு, துலீப் ட்ராஃபி, ரஞ்சி ட்ராஃபினால தான் ஸ்ட்ரைக் ரேட்டு கம்மியாக இருக்குது. 4 டே மேட்சஸ் எல்லாம் 100, ஒரு 100, 2 50, 41 4, 17 6. ஆமாம். அப்புறம் லிஸ்ட் ஏ, இதில் தான் விஜய் ஹசாரே இதெல்லாம் வரும். அது வந்து 22 மேட்ச் விளையாடிருக்காரு, 748 ரன், 116 ஹையஸ்ட் ஸ்கோர்.
ஸ்ட்ரைக் ரேட் 120.5. அதில் ஒரு 3 100, 2 50, 79 4, 50 6 அடிச்சிருக்காரு. எஸ், அப்புறம் T20க்கு வருவோம். T20க்கு இது வரைக்கும் 47 மேட்சஸ் விளையாடிருக்காரு. 1162 ரன்னு, 115 தான் அவரோட ஹையஸ்ட்டு. ஸ்ட்ரைக் ரேட் 170.4. ஆமாம், 2 100, 4 50, 134 4, 56 6. Yes, and wicket keeper ஆச்சா எதுவும் பண்ணலையான்னு கேட்பீங்க, ஸ்டம்பிங் கீப்பிங் அதுக்கும் வரேன். ஃபஸ்ட் கிளாஸில் 27 கேட்ச் பிடிச்சிருக்காரு, ஒரு ஸ்டம்பிங். லிஸ்டே சொன்னேன் இல்லையா, அந்த விஜய் ஹசாரே ட்ராஃபி அந்த மாதிரில வந்து 28 கேட்ச் பிடிச்சிருக்காரு, 2 ஸ்டம்பிங். T20யில் 39 கேட்ச் பிடி, கீப்பராக 35 கேட்ச் பிடிச்சிருக்காரு, 6 ஸ்டம்பிங், 3 பேர் ரன் அவுட் வேறு பண்ணி விட்டார் டக்குன்னு. ஸோ இதெல்லாம் அவரோட கீப்பிங் ஸ்கில்ல காட்டுது. இந்த முடிஞ்சு போன சையத் முஸ்தாக் அலியில் மொத்தம் 315 ரன் எடுத்தாருங்க 6 கேமில். அதில் 2 100, 78 ஆவரேஜ், ஸ்ட்ரைக் ரேட் 230. இப்போ முடிஞ்சு போன சையத் முஸ்தாக் அலி ஸ்கோரில் சொல்கிறேன். And next generation of Super Kings talent ready ஆகிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆமாம், ஏன்னா இப்போ ஆல்ரெடி இப்போ கலக்கிட்டு இருக்கிற பசங்க உங்களுக்கு தெரியும், வைபவ் சூரியவன்ஷி, பிரியான்ஷ் ஆர்யா, ரகுவன்ஷி இவங்கெல்லாம் கலக்கிட்டு இருக்காங்க. இப்போது நெக்ஸ்ட் செட்டுக்கு நம்ம ரெடி ஆகிட வேண்டியதான். நெக்ஸ்ட் செட்டு எனக்கு csk ரொம்ப நல்லா தான் தெரியுது. ஏன்னா நிறைய சீனியர்ஸ் ரிட்டையர் ஆகி தான் ஆகணும். அண்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சீசன் பாருங்களேன், இப்போ நம்மளும் சொன்னேன் இல்லையா, அடுத்த சீசன் இவங்களாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ எடுத்து வச்சுக்கிறது. பட் இந்த சீசன் மேட்ச் கிடைக்குதோ இல்லையோ, அடுத்த சீசனுக்கு ஆப்ஷனில் போய் அவர் எடுத்துட்டாரு இவர் எடுத்துட்டாலும் கிடையாது. You can straight away retain these people. Next season யார் யார் இருப்பான்னு பாருங்களேன். கெய்க்வாட் அப்வியஸ்லி, சிவம் துபே, யங் பெட்டாலியன் சொல்கிறேன் பாருங்கள், ஷேக் ராஷித், ஆயுஷ் மாத்ரே, ஆண்ட்ரூ சித்தார்த், இந்த உர்வில் பட்டேல், ராம்காந்த் கோஷ், அன்சுல் கம்போஜ், நாகர்கோட்டி, தீபக் ஹூடா, ஏன்னோ இவங்களாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் இயருக்கு இப்போயே ரெடியாக இருக்காங்க. ஸோ இதோட நல்ல நியூஸ் வேணுமா என்ன? இப்போ எல்லாமே டுவர்ட்ஸ் யங்ஸ்டர் பக்கம் தானே போயிட்டுருக்கு. அவங்களாம் ஃபியர்லெஸ்ஸாக 28 பால் 100, 40 பால் 100 அடிக்கிறாங்கன்னு டாட் பால் விளையாடிட்டு இருக்கோம். அண்ட் அடுத்த csk மேட்ச் எப்போ தெரியும் உங்களுக்கு, எங்கே ப்ரிவியூலாம் கேட்பீங்க, அது வருது. csk வர்சஸ் கேகேஆர் புதன்கிழமை அட் ஈடன் கார்டன். அங்கே அது பெரிய கிரவுண்டு வேறு, 75 மீட்டர் 6 அடிக்கணும். ரைட், அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இதுதான் 3 பேர் இது வரைக்கும் ஆல்ரெடி அன்ஃபார்ச்சுனேட் நம்ம இன்ஜுரி ஆனது, கெய்க்வாட் இன்ஜுரி ஆனது ஒரு பெரிய செட்பேக் ஆயிடுச்சு. போலர்ஸால் விக்கெட் எடுக்க முடியல. அண்ட் அஸ்வின் ஆகட்டும் ஜடேஜா ஆகட்டும் அட் ஹோம். அதனால தான் சம் ஆஃப் the reason நம்ம சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. ஒன் ஆஃப் சீசன் விட்டுருவோம், எல்லா சீசனும் எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணணும் இல்லை சில. ஸோ இப்போயே ரெடி ஆகிடுங்க, பேப்பர் பண்ணலாம் வச்சுட்டு அடுத்த சீசனுக்கு. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்க. போய் பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.